சரியா? நாலு கேமராக்குரிய பேக்கேஜ் வந்து 45,400 ரூபா.
45,400.
ஓ, நாலு கேமராக்குரிய பேக்கேஜ். அதில் பென் டிரைவுக்கெல்லாம் 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. Normal Lenovo monitors 3 years வாரண்டியோட 22,000 ரூபா அப்படி வரும். அதோட விலை கூட கொஞ்சம் கேமிங் பிளேயராக்களுக்கு கொஞ்சம் ஐபிஎஸ் மானிட்டர்ஸ் இருக்குது. ஐபிஎஸ் மானிட்டர்ஸ் வந்து ஒரு 29,000 ரூபாய் தரலாம். இன்றைக்கு 12 ஆனிவர்சரி. அதை முன்னிட்டு நாங்கள் வந்து இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் எல்லாம் ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
Offer price.
Offer ப்ரைஸில் கொடுக்குறோம். இதில் வந்து ரேம் அப்கிரேட் பண்ணி கொள்ளலாம், NVMe upgrade பண்ணலாம், மற்ற நெட்வொர்க் போர்ட்டெல்லாம் இதுக்கு வரும். இந்த லேப்டாப்புக்கு 5,40,000 ரூபாய்க்கு இந்த லேப்டாப் தருவோம்.
ஓகே, 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். இந்த கேமராக்களில் டூ வே கம்யூனிகேஷன் இருக்குது. அதாவது நீங்களும் காய்ச்சி கொள்ளலாம், அங்கே தூரம் இருக்கிறவரோட ஃபோனில் அமர்த்திட்டு காய்ச்சி கொள்ளலாம். அதே மாதிரி அங்கே இருக்கிறவரும் கதைக்கிறதை நீங்களும் கேட்டுக்கொள்ளலாம். கம்ப்யூட்டர், பிரிண்டர், சிசிடிவி கேமரா, ID சம்பந்தமான எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. லெனோவா அசசரிஸ் இருக்குது. அசசரிஸ் Lenovo மவுஸ்கள் இருக்குது, வயர் மவுஸ் இருக்குது, வயர்லெஸ் மவுஸ் இருக்குது, கேமிங் மவுஸ்கள் இருக்குது, ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது.
Mouse item.
இதுண்ட பிரைஸ் வந்து 75,000 ரூபாய் தரலாம்.
75,000 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஓ, 75,000 ரூபாய் தரலாம். ஹெச்பியில் 580.
580.
ஓ, இது பிரிண்ட், ஸ்கேன், காப்பி, வைஃபை எல்லாமே இருக்கு. சரியா? இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் தரோம். நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஏர்டைம் எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் தரோம்.
எங்கேயுமே இல்லை. மற்றவங்கள்ட்டனா இப்போ ஹோல்சேலாகவும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாமா?
ஹோல்சேலாயும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு தனியாக ஸ்பெஷல் பிரைஸ் இருக்குது. இது வந்து மெக்கானிக்கல் கீபோர்ட். இது ஒரு 10,000 ரூபா அப்படி வரும் இந்த கீபோர்ட்.
10,000 ரூபா அப்படி வரும்.
ஓ, 32 GB RAM, 1 TB NVMe, screen size வந்து 16 இன்ச்.
என்ன கொஞ்சம்?
இது வந்து கர்வ் மானிட்டர் லீஜனில் வந்து இது வந்து 83,000 ரூபா அப்படி வரும். ஒரு உங்களுக்கு 79,000 ரூபாய் தரலாம் இந்த மானிட்டர்.
இது Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்டா, ஒரு ஐடி சம்மந்தமான ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையின் பேரை பார்த்தீங்கன்னா ஜேபி டெக்னாலஜிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லேப்டாப்புகள், பிரிண்டர், மற்ற ஹை குவாலிட்டி சிசிடி கேமரா எல்லாம் லோ ப்ரைஸில் சேல்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இப்போ இவங்க 12வது ஆனிவர்சரியை முன்னிட்டு ஆடி மாதம் மட்டும் இவங்க ஒரு கொம்போ Offer எல்லாம் கொடுக்குறாங்க. அதை என்ன மாதிரி ஆஃபர்ன்றதை தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. இதுக்கு முதல் இந்த கடை எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் பொயின் பெட்ரோ ரோட்டில் ஆனப்பந்தி சந்திலேருந்து நல்லூர் போகிற பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த கடை இருக்குது. இப்போ கடைக்குள்ளே போய் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
என் பேர் ஜெயக்குமார்.
ஓகே, இந்த உங்களோட கடை இது என்ன?
ஓ, இது எங்கட கடையோ?
எவ்வளோ அண்ணா இது திறந்து?
இது வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் நாங்கள் திறந்து 1 இயர் ஆகுது.
1 year
ஓ, இது வந்து என்ன கண்டா லெனோவாண்ட எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர். லெனோவாண்ட எல்லா சாமானும் இருக்குது. அதாவது லேப்டாப், டெஸ்க்டாப். லேப்டாப்பில் பார்த்தா கன்சியூமர் லேப்டாப் இருக்குது, கமர்ஷியல் லேப்டாப் இருக்குது. ரெண்டுமே எங்கள்கிட்ட இருக்குது. வாரண்டி வந்து 1 இயர் இருக்குது, 2 இயர் இருக்குது, 3 இயர் இருக்குது. கஸ்டமர் தங்களுக்குரிய மாதிரி உள்ள இதில் வேண்டிக் கொள்ளலாம். அதே மாதிரி கேமிங் லேப்டாப்புகள் இருக்குது. கேமிங்கில் வந்து லொக் இருக்குது, லீஜன் இருக்குது. அதே மாதிரி கேமிங் மானிட்டர்ஸ் இருக்குது, லீஜன் மானிட்டர்ஸ் இருக்குது, எல்லா விதமான மானிட்டர்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
இருக்கு.
ஓ.
ஓகே, இப்போ உங்களோட பிரான்ச் இங்கே மட்டும் தானே இருக்கு, யாழ்ப்பாணத்தில் மட்டும்?
அதாவது எங்களோட உண்மையான இது வந்து ஜேபி டெக்னாலஜிஸ், അതിൻ്റെ ஒரு இதுதான் லெனோவா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர். எங்களோட ஜேபி டெக்னாலஜிஸ் வந்து கிளிநொச்சியில் இருக்குது.
கிளிநொச்சியில்.
கிளிநொச்சியில் 12 வருஷமா இருக்குது. இன்றைக்கு எங்கட வந்து 12வது அனிவர்சரி.
12வது.
இன்றைக்கு 12வது அனிவர்சரி. அதை முன்னிட்டு நாங்கள் வந்து இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் எல்லாம் ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
Offer price.
Offer ப்ரைஸில் கொடுக்குறோம். லேப்டாப்புகள், டெஸ்க்டாப்புகள் எல்லாமே Offer ப்ரைஸில் கொடுக்குறோம்.
அது என்ன கொம்போ Offer மாதிரியா?
அப்படி இல்லை, லேப்டாப் வாங்கிக்க இப்போ மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை விட உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ் கிடைக்கும்.
ஓகே ஓகே
உண்மையாக மார்க்கெட்டில் ஒரு 1,69,000 70,000 போகுதுண்டா, நாங்கள் அது ஒரு 1,60,000 ரூபா இல்லாட்டி ஒரு எவ்வளோ விலை எங்களுக்கு தெரியலுமோ அந்த விலைக்கு நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
ஓகே, நான் இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே, சரி, பார்க்கலாமோ?
நான் இங்கேருந்து போவோம்.
ஓ, முதல்ல என்ன சொல்லிச்சுன்னா, இது வந்து எங்கள்கிட்ட உள்ள லெனோவால V15 G4ன்ற மாடல்.
ஆ ஆ Okay.
ஓ, i3 laptop. இது வந்து 8 GB RAM, 512 NVMeயோட வருது. ஓகே.
இது என்ன மாதிரிண்ணா ப்ரைஸ்?
இது வந்து ஆக்சுவலாக இதுன்ற ப்ரைஸ் வந்து 1.69. நாங்கள் 1.60 தருவோம், 3 இயர்ஸ் வாரண்டியோட.
3 இயர்ஸ் வாரண்டி.
3 இயர்ஸ் வாரண்டியோட 1.60 தருவோம்.
ஓகே.
இது வந்து கமர்ஷியல் பிஸ்னஸ் சீரிஸ் லேப்டாப். இதில் வந்து ரேம் அப்கிரேட் பண்ணி கொள்ளலாம், NVMe upgrade பண்ணலாம், மற்ற நெட்வொர்க் போர்ட்டெல்லாம் இதுக்கு வரும் இந்த லேப்டாப்புக்கு.
Okay okay
okay, மற்ற வாரண்டியும் 3 இயர்ஸ். மற்ற வாரண்டியும் வந்தால், இப்போ எங்கள்கிட்ட வாரண்டின்னு வந்தால் ஒரு 7லேருந்து 10 நாளைக்குள்ள நாங்கள் வாரண்டி செய்து வந்துடுவோம்.
7 நாள்ல?
7லேருந்து 10 நாளைக்குள்ள வாரண்டி செய்து வந்துடுவோம் கூட.
ஓகே ஓகே குறிப்பிட்ட நாள்லயே செய்து கொடுக்குறீங்க.
குறிப்பிட்ட நாள்லேயே வாரண்டி செய்து வந்துடுவோம். இது எங்கள்கிட்ட ஜெனியன் ப்ராடக்ட்ன்றதால நீங்கள் வாரண்டியை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை.
பயப்பட
அதாவது இப்போ கம்பெனியால் வாரதண்டிக்கு எங்களுக்கு உங்களுக்கு எப்போ விற்கிறோம், விற்கிற நாள்ல இருந்து 1 இயர்ண்டா 1 இயர், 2 இயர்ண்டா 2 இயர், 3 இயர்ண்டா 3 இயர், அப்படி வாரண்டி உங்களுக்கு கிடைக்கும். சரியோ? அடுத்தது இது வந்து லெனோவால ரைசன் லேப்டாப், ரைசன் 7.
லெனோவா. இதுவும் 512 GB.
இது வந்து 16 GB RAM, 512 NVMeயோட இருக்குது.
GB.
16 GB RAM, 512 NVMeயோட இருக்குது. சரி.
15.6 ஸ்க்ரீன்.
15.6. இந்த லேப்டாப் உங்களுக்கு 1 இயர் வாரண்டின்னு சொல்லி சொன்னால் 2,05,000 ரூபா அப்படி வரும்.
2,05,000.
2,05,000 வரும்.
3 இயர்ஸ்.
3 இயர்ஸ் வாரண்டின்னா ஒரு 15,000 ரூபா கூட வரும்.
15,000.
2,20,000 ரூபாய்க்கு 3 இயர்ஸ் வாரண்டியோட இந்த லேப்டாப் நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே ஓகே, எல்லாம் லோ பிரைஸ்.
ரைசன் 7 வந்து 3 இயர்ஸ் வாரண்டியோட 2,20,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். அதுவும் இப்போ ஸ்டாக் கடைசியாக எப்போ இருக்குதோ அது வரைக்கும். அடுத்து இந்த மாதத்துக்குள்ள மட்டும்தான் இந்த Offer.
இந்த மாதம் தான்.
இந்த மாதம். இல்லாட்டி லேப்டாப் அதுக்குள்ள முடிஞ்சுதாண்டா முடிஞ்சிடும்.
முடிஞ்சா நீங்க அப்புறம் எடுத்து
பிறகு இல்லை, திருப்பி ஸ்டாக் வரணும்.
இருக்கும் மட்டும்தான்.
இந்த ஸ்டாக் லாஸ்ட் எப்போ ஸ்டாக் இருக்கோ, இப்போ இதில் எங்கள்கிட்ட ஒரு 15 லேப்டாப் இருக்குது.
இந்த மாடல்.
அதில் முடிஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னா பிறகு அது முடிஞ்சிடும்.
இருஞ்சிரும்.
அதை பிறகு வந்து கேட்க சில கொடுக்குற கஷ்டமா இருக்கும். சில 1 மந்த் ஆகும், 2 மந்த் ஆகும் வாரத்துக்கு. அப்போ இந்த எது முதல் வருதோ அதுக்குள்ள நாங்கள் இந்த ப்ரைஸ் தருவோம்.
அதான், நீங்க இந்த வீடியோ பார்க்குறார்கள் உடனேயே வந்து இந்த கடையை விசிட் பண்ணி பார்த்து வாங்குங்க. நேரா விசிட் பண்ணி பார்த்தா இல்லை வேணாம்.
ஓ, நீங்கள் நேராக விசிட் பண்ணி பார்க்க லேப்டாப் இந்த இதில் பார்க்கலாம், என்ன மாதிரி இதில் இருக்குது, என்ன மாதிரி குவாலிட்டியில் இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது. ஒன்று படிக்கிற ஆட்களுக்குன்னு சொன்னால் ஒரு நார்மலான லேப்டாப் காணும். படிக்கிறார்கள் இப்போ ஒரு ஓ லெவல் படிச்சுட்டு இப்போ ஏ லெவல், இப்போ ஏ லெவல் பார்த்தா எல்லாமே சூம் கிளாஸஸ் எல்லாம் படிக்கணும். அவைக்கெல்லாம் ஒரு நார்மலான லேப்டாப் காணும்.
அதாவது ஒரு 1, 1, 1.50, அதுக்குள்ள உள்ள லேப்டாப்கள் அவைக்கு காணும்.
1.5,
சில பேர் i3 விரும்பினம், சில பேர் i5 விரும்பினம், கூட i7 போவினம், கூட படிக்கிறார்கள் i3 i5ஓட நின்று கொள்வினம். ஓ, அடுத்தது கேமிங் இதன்றாக்களுக்குரிய லேப்டாப்புகள் இருக்குது.
கேமிங்.
ஓ, கேமிங்குரிய.
அது என்ன மாதிரிண்ணா?
ஓ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெனோவா லொக்கன்னு சொல்லி இருக்குது.
இங்கே ஆட்டும்.
ஓ, லெனோவா லொக். இது கேமிங் லேப்டாப், சரியோ? இதில் i5 இருக்குது, i7 இருக்குது. i5ல 12 ஜென் இருக்குது, 13 ஜென் இருக்குது. அதே மாதிரி i7லையும் 13 ஜென், 14 ஜென் இருக்குது. சரியோ? சில பேர் வந்து 16 ஜிபி ரேமோட கேட்பினம், சில பேர் 32 ஜிபி ரேமோட கேட்பினம், சில பேர் 512 NVMe, சில பேர் 1 TB NVMe.
1 TB இருக்காங்க.
1 TB NVMeயோடயும் இருக்குது. 1 TB NVMeயோட i7 laptop இருக்குது. ஓ.
இது என்ன மாதிரிண்ணா ப்ரைஸ்?
ஓ, இது வந்து i5 gaming வந்து ஒரு 3 லட்சம் ரூபா அப்படி தரலாம்.
3.
ஓ, 3 லட்சம். ஒரு 2.65லேருந்து இருக்கு எங்கள்கிட்ட.
உங்கள்ட்ட கேமிங் பிசி 2.65லேருந்தே உங்கள்ட்ட.
கேமிங் லேப்டாப் வந்து 2.65லேருந்து இருக்குது.
Start.
2 years warranty. Gaming laptop இல்லாததும் 2 இயர்ஸ் வாரண்டி தான் வாரது. ஓ, அதோட அதுலேருந்து இருக்குது. அதே மாதிரி கேமிங்ல இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து லீஜன்.
லீஜன்.
லீஜன் இது வந்து 5,40,000 ரூபா.
5,40,000.
40,000 ரூபா.
இது என்ன மாதிரி தேவைக்குண்ணா பாய்?
இது வந்து ஒன்று கேமிங்ல ஹை லெவலாக கேமிங் விளையாடுறார்கள் எடுப்பினம். அடுத்தது வீடியோ எடிட்டிங் செய்கிறார்கள். இப்போ நீங்கள் இப்போ யாராவது வீடியோக்கள் எடிட் பண்ணுறது, நியூஸ் செய்கிறார்கள், வீடியோ வீடியோ அது சம்மந்தமானாக்கள் எடுப்பினம்.
வீடியோகிராஃபி.
இது அப்படின்னு பார்த்தா Legion 5, i7 14 gen, 32 GB RAM, 1 TB NVMe, screen size வந்து 16 இன்ச். மற்ற VGA வந்து RTX 4060 6 GB, original விண்டோஸோட வரும். விலை வந்து உங்களுக்கு 5,40,000 ரூபாய் தருவோம்.
5,40,000.
5,40,000 ரூபாய்க்கு இந்த லேப்டாப் தருவோம்.
ஓகே, 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கும்.
10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோகிராஃபி செய்யறாங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான லேப்டாப்.
பெஸ்ட்டான லேப்டாப்.
இருக்கிறதுலே பெஸ்ட் இதானா?
இல்ல, இதை விட விலை கொண்டதும் இருக்கு.
இருக்கு. இப்போ உங்கள்ட்ட இருக்கிறதுல?
எங்கள்கிட்ட இருக்கிறதுல இப்போ இது இருக்குது. அடுத்தது வந்து 9 லட்சம் 10 லட்சத்துக்கெல்லாம் இருக்குது.
இருக்கு.
ஓ.
ஓகே.
இப்போ இதுகள் கூட போறது எங்களுக்கு. இங்க கூட கொஞ்சம் பட்ஜெட்டையும் இதண்டு பார்த்து தண்டு வேண்டிவிடும். சில ஆட்கள் கூட காசு வேண்ட ஆட்களும் இருக்கிறோம்.
பட்ஜெட்டை பார்க்காம இப்போ எங்களுக்கு நல்ல பிசி தானே, ஒரு ஸ்டக் ஆகாம வீடியோகிராஃபி.
நல்ல லேப்டாப் வேணும்னு சொல்லிக்கிட்டா ஒரு 8.5 லட்சம் ரூபா அப்படி போகலாம்.
இப்போ ஒரு வீடியோகிராஃபின்னு பார்க்க ஒரு 5-6 மணித்தியாலம் எல்லாம் தொடர்ந்து இருந்து பாவிப்பினம் தானே? இப்போ அதுக்கேற்ற மாதிரி.
அதுக்கு இந்த லேப்டாப் எல்லாம் ஓகே. இந்த லேப்டாப் காணும்.
ஓகே.
ஓகே.
இங்கால இங்கால வாங்க.
அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட லெனோவா அசசரிஸ் இருக்குது. அசசரிஸ்.
Mouse item.
Lenovo அந்த மவுஸ்கள் இருக்குது, வயர் மவுஸ் இருக்குது, வயர்லெஸ் மவுஸ் இருக்குது, கேமிங் மவுஸ்கள் இருக்குது, ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது, Lenovo chargers, original chargers.
Original?
ஐயா, இப்போ யாரும் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலான சார்ஜர்ஸ் வேண்ட மாட்டினோம். ஒரிஜினல் சார்ஜர்ஸ் விலை கூட தான். ஆனால் அதை வேண்டி பாவிக்கிறது கூட லேப்டாப்புக்கும் அந்த இது வந்து ஆயுட்காலம் வந்து கூட. லேப்டாப் வந்து நிறைய நாளைக்கு பாவிக்கலாம். சார்ஜரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாவிக்கும். இப்போ நிறைய பேர் வந்தால் சில பேர் ஜென்யூன் ஒரிஜினல் தான் கேட்பினோம்.
ஒரிஜினல்லாம் விரும்பினா. மற்றது என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மவுஸ்கள் எல்லாம்?
மவுஸ்கள் வந்து 1800 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
1800லேருந்து.
1800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
கூடினது நல்ல பெஸ்ட்டான மவுஸ்ண்டா?
கூடினாண்டா 10,000 ரூபாய்க்கும் இருக்கு.
10,000 ரூபாய்க்கும் இருக்கு.
10,000 ரூபாய்க்கும் இருக்குது. கேமிங் மவுஸ்கள் 10,000 ரூபாய் அப்படியும் இருக்குது. அடுத்து ஹெட்ஃபோன்கள் இருக்குது. அடுத்து டெஸ்க்டாப் பிசிஎல் இருக்குது எங்கள்கிட்ட.
PC item.
ஓ, டெஸ்க்டாப் பிசிஎல் இருக்குது. கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்ட் இருக்குது.
கீபோர்டு. இது என்ன மாதிரிண்ணா?
ஓ, இது வந்து மெக்கானிக்கல் கீபோர்ட். இது ஒரு 10,000 ரூபா அப்படி வரும் இந்த கீபோர்ட்.
10,000 ரூபா அப்படி வரும்.
ஓ.
ஓகே. இதுலேயும் லோ ப்ரைஸ்லேயும் இருக்கு, நல்ல ப்ரைஸ்லேயும் இருக்கு. பெஸ்ட்டான.
ஓ, நார்மலான இதுகளும் இருக்குது, விலை கூடின இதுகளும் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓகேயா?
இதுக்குள்ள அவ்வளோ தான் இருக்கு என்ன?
ஓ, இதுக்குள்ள அவ்வளோ தான் இருக்கு. ஓ, இது வந்து கேமிங் ஹெட்ஃபோன். இது ஒரு
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது ஒரு 8500 அப்படி வரும்.
8500.
ஓ, 8500 வரும் இந்த.
கேமிங்கு பெஸ்ட்டாக இருக்கு.
கேமிங்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. இப்போ கேமிங் எல்லாத்தையும் விட கேமிங்கு தான் இந்த ஹெட்ஃபோன் ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா கேமிங் நாங்களும் கேம் விளையாடாங்கெல்லாம் அப்போ கேமிங்குக்கு எப்படியான ஹெட்ஃபோன் வேணும்னு எங்களுக்கும் தெரியும். இது ஒரு பெஸ்ட்டாண்டு அண்ணா சொல்கிறார். பட் இதை தாண்டியும் வேறு என்னென்ன இருக்குது?
இதை தாண்டி நார்மல் மானிட்டர் இருக்குது. நார்மல் மானிட்டர் வந்து உங்களுக்கு வந்து 22,000 ரூபா அப்படி வரும்.
22,000.
22,000 ரூபா நார்மல் லெனோவா மானிட்டர்ஸ் 3 இயர்ஸ் வாரண்டியோட 22,000 ரூபா அப்படி வரும். அதோட விலை கூட கொஞ்சம் கேமிங் பிளேயராக்களுக்கு கொஞ்சம் ஐபிஎஸ் மானிட்டர்ஸ் இருக்குது. ஐபிஎஸ் மானிட்டர்ஸ் வந்து ஒரு 29,000 ரூபாய் தரலாம்.
29,000.
29,000 ரூபாய் தரலாம்.
மற்ற?
வாரண்டி 3 இயர்ஸ். மானிட்டர்ஸ் எல்லாமே 3 இயர்ஸ்.
மானிட்டர்ஸ் எல்லாமே 3 இயர்ஸ்.
மானிட்டர்ஸ் எல்லாமே 3 இயர்ஸ் வாரண்டி.
ஓகே ஓகே. இந்த டிஸ்பிளே எல்லாம் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குண்டு.
ஓ, இது எங்கள்கிட்ட உள்ள ஒரு கேமிங் மானிட்டர் உண்டு, சரியா? இது வந்து 29 இன்ச்சு டயகனல். இதுண்ட ப்ரைஸ் வந்து 75,000 ரூபாய் தரலாம்.
75,000 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஓ, 75,000 ரூபாய் தரலாம்.
ஓகே ஓகே. நல்ல டிஸ்பிளே பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல ஹை குவாலிட்டியில இருக்குது. அங்காலையும் இருக்கிறோம் அதே மாதிரி தானே?
ஓ, அங்கால இருக்கிற ஒவ்வொரு மானிட்டர்ஸ் ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்குது.
ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி, ஆனால் சைஸ் டிஃப்ரெண்ட்.
ஓ, சைஸ்கள் வித்தியாசம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கேர்வ் மானிட்டர் இருக்குது. இது வந்து கேர்வ் மானிட்டர்.
இந்த வளைஞ்ச மாதிரி.
இது வந்து கேர்வ் மானிட்டர் லீஜனில் வந்து இது வந்து 83,000 ரூபா அப்படி வரும். ஒரு உங்களுக்கு 79,000 ரூபாய் தரலாம் இந்த மானிட்டர்.
இதுவும் அந்த கேமிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கு என்ன display?
ஓ, கேமிங் வளைஞ்சு வரைக்கும் அதுக்கு அந்த வியூ வந்து ஒரு ரியல் வியூ கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
வளைஞ்சு வர. அந்த ஹெட்ஃபோனும் போட இப்போ நாங்கள் இதுக்கு ஏதோ கேமுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி வியூ கொடுக்கும்.
இதை பார்க்க ரியல் வியூ கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அடுத்தது இதை விட பெரிய மானிட்டர்ஸும் இருக்குது.
இதோட
அடுத்து 32 இன்ச் மானிட்டர் இருக்குது.
32 இன்ச்.
இந்த மானிட்டர் வந்து 1,25,000 ரூபா, 1,20,000 ரூபாய் தரலாம்.
1,20,000 ரூபா கொடுங்க, 5,000 ரூபா.
1,20,000 ரூபாய் தரலாம்.
ஓகே. இப்போ எல்லாத்துக்குமே Offer தான் கொடுக்குறீங்க?
ஆமாம், எல்லாமே Offer தான். எங்கட வந்து 12 வருஷத்துக்கு தன்றோம். அதால எல்லாமே விலை குறைச்சி தான் தரோம்.
மற்ற என்ன இப்போ இதை தாண்டி உங்கள்கிட்ட இந்த ரிப்பேர் அதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, ரிப்பேர் எல்லாம் செய்து கொள்ளலாம். எங்கள்கிட்ட லேப்டாப் செய்து கொள்ளலாம், டெஸ்க்டாப் செய்து கொள்ளலாம், எல்லாமே செய்து கொள்ளலாம். ஏன்னா இந்த லெனோவா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் வந்து ஸ்ரீலங்காலேயே திறந்த ஸ்ரீலங்கால எங்களோட ஸ்டோர் தான் வந்து ரெண்டாவதாக திறந்தது. இது திறக்கைக்கு வந்து எங்கள் லெனோவா கண்ட்ரி ஆஃபீஸ்லேருந்து இந்தியாவிலேருந்து தான் வந்து திறந்து வச்சவ. ஓ, திறந்து வச்சு தண்டு இப்போ எங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் இதுகள் மார்க்கெட்டிங் இதுகள் சம்மந்தமான இதுகள் எல்லாமே எங்களுக்கு இந்தியாவிலேருந்து கரெக்டாக இங்கே தண்டு சப்போர்ட் பண்ணி எல்லாமே செய்து தருவினோம். மற்றது நிறைய நாங்கள் கவர்மெண்ட் இதுகள் நிறைய செய்கிறாங்க.
ஓகே.
அரசாங்கம் கவர்மெண்ட் டெண்டர்ஸ் வந்து நிறைய செய்கிறாங்க. அதில் எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறது. ஓ.
மற்றவங்கள்ட்டனா இப்போ ஹோல்சேலாகவும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாமா?
ஹோல்சேலாயும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு தனியாக ஸ்பெஷல் ப்ரைஸ் இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட நிறைய கடைகள் எங்கள்கிட்ட எடுக்கிறவ.
எடுக்கிறவையா?
ஓ, எடுக்கிறவ. பேர்களை சொல்ல விரும்பல.
ஆமாம்.
நிறைய கடைகள் எங்கள்கிட்ட எடுக்கிறவ, தனிப்பட்ட ரீதியாக நிறைய பேர் எடுக்கிறவ. அப்போ அவைக்கு நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் ஸ்பெஷல் ப்ரைஸில் அவை கொடுக்குறாங்க. ஓ.
இப்போ அங்காலையும் போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சரி, வாங்க அடுத்து நாங்கள் பார்ப்போம்.
சரி, அங்காலையும். இப்போ இதுக்குள்ள என்ன மாதிரி என்னென்ன பொருட்கள்?
இதுக்குள்ள என்ன சொல்லி சொன்னா கம்ப்யூட்டர், பிரிண்டர், சிசிடிவி கேமரா, ID சம்மந்தமான எல்லாமே இதுக்குள்ள இருக்கு.
ஃபோனுக்கு தேவையான அக்சசரிஸும் இருக்கு என்ன?
ஃபோனுக்கு தேவையான சார்ஜஸ், பவர் பேங்க், கேபிள்ஸ், அந்த இது பேசிக்கான தேவையானது எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே. இப்போ ஒண்டா ஒண்டா பார்ப்போம். இந்த மாதிரி இங்கே இது பிரிண்டர் என்ன?
ஓ.
இது என்ன மாதிரி?
ஓ, இது வந்து பேசிக் பிரிண்டர்ஸ்லேருந்து இருக்குது. அதாவது இது நார்மல் பிரிண்டர் எப்சன் L130ன்னு சொல்லி நார்மலாக ஒரு வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக பிரிண்ட் மட்டும் இது. இது ஒரு 49,000 ரூபாய் தரலாம் இந்த.
49.
49,000 ரூபாய் தரலாம். யா.
மற்ற இது?
இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின்.
அந்த ஒர்க் பண்ற
ஆஃபீஸ்கள், ஸ்கூலுகள், இதற்கு பூட்டுறவே கூட நிறைய பேர் எடுக்கிறவே, ஸ்கூலுகள் ஆஃபீஸ்கள் நிறைய போகிறது. இது வந்து பூட்டி கொடுக்குறோம் நாங்கள். பூட்டி தண்டு செய்து கொடுக்குறோம், இன்ஸ்டாலேஷன் எல்லாம் செய்து கொடுக்குறோம் நாங்கள். இது ஒரு நல்ல ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று. எல்லாம் ப்ரைஸ் தேவையானாக்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் இது ஒரு ப்ரைஸ் சொல்கிறோம்.
ஓகே.
சரியா?
கீழே வாங்க, நான் நம்பர் மென்ஷன் பண்ணி விடுறேன். நீங்கள் எந்த ப்ரைஸ்னாலும் அவங்கள தொடர்பு.
அதே மாதிரி இது ஃபேஸோட உள்ள ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின். இது ஃபேஸோட உள்ளது.
Face, okay. அது
இப்போ சில பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது பதிலா ஃபேஸை வச்சு கொண்டு தண்டுறவ. இது ஃபேஸோட உள்ள ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின். இதுவும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் தரலாம்.
ஓகே.
அதே மாதிரி பிரிண்டர்ஸ், அது பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர்ஸ் இருக்குது. ஓ, இந்த
இது நீங்க முதல் காட்டினது கலர் தானே என்ன?
ஓ, முதல் காட்டினா கலர். இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர்ஸ். இது டோனர்ஸ் போடுறது. சரியோ? இது வந்து மார்க்கெட்லேயே உங்களுக்கு எந்த இதுலேயும் கிடைக்காத ஒரு சரியான விலை குறைஞ்ச ப்ரைஸ். ஓ, இது உங்களுக்கு 35,000 ரூபாய் தரலாம் இந்த பிரிண்டர்.
35.
ஓ, 35,000 ரூபாய் தரலாம் இந்த பிரிண்டர்.
ஓகே.
இதுன்ற டோனரும் விலை குறைவு. ஒரிஜினல் டோனரே 9,000 ரூபாய் தான் வரும். நீங்கள் வேறு பிராண்டில் போனீங்கன்னா டோனர்ட்ட ஒரிஜினல் டோனர்ட்ட ப்ரைஸ் சரியான விலை கூட.
இந்த ஒரிஜினல் டோனர் வந்து 9,000 ரூபா வரும். கம்பேட்டபிள் டோனர் வந்து 4,000 ரூபா வரும்.
வாரண்டி என்ன மாதிரி?
Warranty 1 year.
1 year warranty.
Oh yeah, 1 year warranty.
மற்ற அந்த கலர் பிரிண்டர் இருக்கு.
மற்ற இதில் வைஃபையும் இருக்கு.
வைஃபையும் இருக்கு.
ஓ, நீங்கள் ஃபோனில் இருந்தோ இதுல இருந்தோ பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம்.
அதுலயும்.
யா.
சகல வசதியும் இருக்கு.
ஓ, இதில் எல்லா வசதியும் இருக்கு.
அட, இதுக்கு இங்கெல்லாம் என்ன அதோட வருமானா நான் எக்ஸ்ட்ராவா?
ஓ. ஓ, முதல் தரம் இதோட இங்குகள் வரும். இப்போ கலர் பிரிண்டருக்கு ஒரு செட் இங்க் வரும் அதோடைய. சரியோ? இதோட நாலு இங்க் வரும். சரியா? அதே மாதிரி இதுக்கும் டோனர் இதோடைய முதல் ஸ்டார்டிங் வரும். இதோட வர லேசர் பிரிண்டருக்கு வர டோனர் வந்து ஸ்டார்டர் டோனர் தான் வருது. ஃபுல் டோனர் வாரையில். ஒரிஜினல் டோனர் வந்து ஒரு 1500 எடுக்கலாம். இதோட வரது 750 காப்பி அப்படி எடுக்கலாம். சரியோ? அதே மாதிரி இங்கே எங்கள்கிட்ட ஹெச்பி பிரிண்டர்ஸ் இருக்குது.
ஹெச்பி.
ஓ, ஹெச்பி பிரிண்டர் இருக்குது. இது பிரிண்ட் தனியாக மட்டும். ஹெச்பி ஸ்மார்ட் டேங்க் 210ன்னு சொல்லி இது பிரிண்ட் தனியாக மட்டும். அடுத்தது ஹெச்பியில் 580.
580.
ஓ, இது பிரிண்ட், ஸ்கேன், காப்பி, வைஃபை எல்லாமே இருக்குது. சரியா? இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் தரோம். நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஏர் டைம் எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் தரோம்.
எங்கேயுமே இல்லாத ஏன்டா சர்ப்ரைஸ் மெட்ட பிசினஸ் குழப்புற மாதிரி இருக்கக்கூடாது.
ஓ, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று தரோம். நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, உடனே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். ஸ்டாக் இருக்குது.
இது தேவையான ஸ்டாக் இருக்கு.
ஓ, தேவையான எல்லாமே ஸ்டாக் இருக்குது. நீங்கள் உடனே கேட்டோடனே நல்ல உங்களுக்கு ப்ரைஸ் தரலாம்.
ம் ம்
அதே மாதிரி அடுத்த எப்சனில் இருக்குது. எப்சன் வந்து இதுவும் பிரிண்ட், ஸ்கேன், காப்பி, வைஃபை எல்லாமே சேர்ந்தது. L3250ன்ற மாடல். இதுக்கும் ஒரு நல்ல ப்ரைஸ் தரலாம் உங்களுக்கு.
Okay okay.
சரியா? அடுத்தது சில பேர் ஹெச்பியில் கேப்பினா டபுள் சைட் அடிக்கிற மாதிரி பிரிண்டர் வேணும்னு சொல்லி.
Double side.
ஓ, இது இங்க் டேங்க்லயே டபுள் சைட் அடிக்கும் ஆட்டோமேட்டிக்காக.
ஒரே நேரத்திலேயே ரெண்டு பக்கம்.
ஓ, ரெண்டு பக்கம் அடிக்கும். மற்ற பிரிண்டர் எல்லாம் சிங்கிள் சைட். நாங்கள் டபுள் சைட் அடிக்கண்டா மனுவலை எடுத்து வச்சு தான் அடிக்கணும். இது ஆட்டோமேட்டிக்காக டபுள் சைட் அடிக்கும்.
ம் ம்
இது மாதிரி அதாவது பிளாக்கிங் தனியாக 6000 கொப்பி அடிக்கும். மூன்று கலரிங்கிலே 8000 கொப்பி அடிக்கும்.
8000 காப்பி. Okay okay.
சரியா? இது ஒரு நல்ல பிரிண்டர்.
இது ஒரு என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன?
இதில் இப்போ ഇതിൻ്റെ ப்ரைஸ் வந்து 96,000 ரூபா வரும் ഇതിൻ്റെ ப்ரைஸ்.
96,000.
ஓகே.
வாரண்டி 1 இயர்?
Warranty 1 year, 1 year. நீங்கள் அப்புறம் 2 இயர்ஸ்க்கு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொள்ளலாம். என்னன்னு சொன்னால் இதில் சைடில் உள்ள இந்த கியூஆர் கோட் இருக்குது தானே, இதை ஸ்கேன் பண்ணி எங்கள்கிட்ட தர இன்வாய்ஸ் அப்லோட் பண்ணீங்கன்னா வாரண்டி 2 இயராக மாறிடும்.
2 இயரா மாறும்.
ஓ.
ஓகே.
சரி.
அது ஒரு நல்ல ஆப்ஷன்.
ஓ, இது ஒரு நல்ல இது உண்டு. அடுத்தது வேறு என்ன பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அடுத்த சிசிடிவி மெயினாக இருக்குது. சிசிடிவி வந்து எல்லா நிறைய கேமராக்கள் இருக்குது.
ஓ, நிறைய இருக்கு.
ஓ, அதாவது ஒவ்வொரு மாடலில் இருக்குது. அதாவது பேசிக்காக 2 எம்பி கேமரா இருக்குது.
2 எம்பி.
2 எம்பி கேமரா இருக்குது. அடுத்தது இப்போ கூட 3K camera, 5 MP, 5 MP, 5 எம்பிக்கு ஈக்குவலான camera, 5 MP camera, 3K camera.
5 MB. 3K.
3K கேமராவும் கூட போகுது.
ஓகே ஓகே. அது என்ன மாதிரி என்ன?
3K கேமராக்கள் இருக்குது. அது பேக்கேஜாக அதுக்குரிய இப்போ 2 எம்பிக்குரிய ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் ஒன்று போட்டிருக்கிறோம். 2 எம்பியில் வந்து யா, நாலு கேமராக்குரிய பேக்கேஜ்.
இங்கே
சரியா? நாலு கேமராக்குரிய பேக்கேஜ் வந்து 45,400 ரூபா.
45,400.
ஓ, நாலு கேமராக்குரிய பேக்கேஜ். அதில் என்னென்ன வரும்னு சொல்லி சொன்னா, ஒரு டிவிஆர் வரும், ஒரு 4 சேனல் டிவிஆர் வரும், நாலு கேமரா வரும், நாலு நாலு colour view camera, full time colour, இரவும் கலராக இருக்கிற கேமரா, நாலு கேமரா வரும், நாலு பவர் வரும், ஒரு 500 ஜிபி ஹார்ட் டிஸ்க் வரும், 8 பிஎன்சி வரும், ஒரு வயர் ரோல், ஒரு டிவிஆர் கேபின்.
நாலு கேமரா. Power. ஓகே, இப்போ எல்லாமே வருது.
எல்லாமே இதுக்கு வந்து.
ஓ, இதுக்குள்ள எல்லா இதுவும் வந்துடும். ஒரு கேமரா போட்டுறதுக்கு தேவையான பேசிக்கான எல்லா இதுவும் வந்துடும். இப்போ கஸ்டமர் தங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா இதுகளை தாங்கள் தேவையாண்டா இதை நோணும். சில பேர் யூபிஎஸ் வேணும் வேண்டியும், சில பேர் வேண்டாம் வேண்டியும். அடுத்து சில பேர் இதில் உள்ள மவுஸே பாவிக்கலாம் வேண்டியும். இல்லாட்டி சில பேர் வயர்லெஸ் மவுஸ் தேவையாண்டா வயர்லெஸ் மவுஸை பூங்கா பண்ணி கொள்ளணும். மற்றது சில பேர் வீட்டில் உள்ள தங்களோட டிவி கனெக்ட் பண்ணலாம்னு சொல்லிவிடும். அப்போ பிரச்சனை இல்லை, டிவி கனெக்ட் பண்ணி கொள்ளலாம்.
அது சரி.
அப்படி இல்லை, டிவி வேணா எங்களை ஒரு மானிட்டர் ஒன்றை போட்டு தாங்க, இல்லாட்டி நீங்களே டிவியை போட்டு தாங்கன்னு சொல்லிச்சுன்னா அதை நாங்கள் செய்திருவோம்.
அதே ஒரு கொம்போவா செய்து.
அது அடுத்த அதுக்குரிய எக்ஸ்ட்ரா அதுக்குரிய ப்ரைஸை போட்டு அதையும் போட்டு செய்திடலாம்.
பார்த்தீங்கன்னா நாலு கேமரா அப்படியே செட்டாக வரும், 45,400 மட்டும்தான். மற்ற இது ஃபிக்ஸ் பண்றது அதெல்லாம் என்ன மாதிரி?
ஃபிக்ஸ் பண்ணுறதா நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
நீங்களே பண்ணி?
நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ கஸ்டமர் தாங்கள் பண்ணி கொண்டே தங்களோட ஆக்களை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுனாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லாட்டி நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரணும்னாலும் செய்திடலாம்.
அதுக்கு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் பேமெண்ட்.
அது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குரிய இடங்களை பார்த்துட்டு, இடங்களை பொறுத்து நாங்கள் ரேட்டு, டிஸ்டன்ஸ் இதில் பொறுத்து நாங்கள் இதை ரேட்டை கஸ்டமரோட நேராக கழிச்சு கொள்வோம்.
இடங்களை பொறுத்து.
போமண்டோன்னா கூட கூட்டி கொடுக்குறோம், நாங்கள் நிறைய இதில் கூட்டி கொடுக்குறோம் நாங்கள். அதே மாதிரி இந்த கேமரா ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து smart hybrid camera, smart hybrid. Colour வியூவிலே நார்மலாக எல்லாரும் ஒரு நார்மலான கலர் வியூ கேமரா தான் போடுறவன். அதை விட இது கொஞ்சம் விலகுண்ட கேமரா.
விலை ஒன்று.
ஓ, விலகுண்ட கேமரா. இதுல வந்து நாங்கள் லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி கொள்ளலாம். பட் ஆக்கள் வரைக்கும் லைட் எரியற மாதிரி மட்டும் செய்து கொள்ளலாம்.
பார்த்துருக்கேன், ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு டிம் பண்ற மாதிரி.
ஆக்கள் வரைக்கும் வந்து லைட் எரியற மாதிரி செட் பண்ணி விட்டு கொள்ளலாம். அப்போ அதுல ஒரு ஸ்பெஷலான கேமரா தான் இது. அதே கேமரா நாங்கள் 8 சேனல் பேக்கேஜ் வச்சிருக்கிறோம்.
8 கேமரா.
8 கேமரா பேக்கேஜ். 8 கேமரா பேக்கேஜில் ஒரு 8 சேனல் டிவிஆர் ஒன்று வரும். அடுத்தது 8 கேமரா, இதுலேயே 8 கேமரா. அடுத்து 8 பவர்.
8 பவர்.
ஓ, 1 TB hard disk உண்டு.
1 TB.
1 TB hard disk உண்டு. 8 பிஎன், 16 பிஎன்சி, ஒரு கேபின், ஒரு வயர் ரோல்.
வயர் ரோல்.
இவ்வளோ சேர்த்து 78,900 ரூபா. அது வந்து நாங்கள் இப்போ இந்த எங்களோட 12வது வருஷத்தை நிறைவை முன்னிட்டு இந்த 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த ப்ரைஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆஃபரா கொடுக்குறாங்க.
இந்த 30ஆம் தேதி வரைக்கும் வாங்கிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து வித்தியாசமாக வேற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் கூடும்.
ப்ரைஸ் கொஞ்சம் கூடவா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தை முன்னிட்டு தான் இந்த ஆஃபர், அதாவது 12வது அனிவர்சரியை முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாம இப்பவே கடையை விசிட் பண்ணி வாங்குங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
அடுத்தது எங்கள்கிட்ட இந்த வைஃபை கேமராக்கள் இருக்குது. வைஃபை கேமரா பார்த்தீங்கன்னா ஈசிவிஸ்ன்ற பிராண்ட் இருக்குது. ஈசிவிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா பேசிக் இன்டோர் கேமரா. ஓகே, இதில் ப்ரைஸ்கள் வந்து நான் கஸ்டமர் நேராக கால் பண்ணி கேட்க சொல்கிறேன். ஏன்னா இதில் ப்ரைஸ்கள் வந்து எல்லாமே குழப்பமாக, ஒரு தடவை ஒரு ப்ரைஸ்
ஒவ்வொருத்தர் ஒரு நாங்கள் பிஸ்னஸை
நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து எங்களால் தெரியலும்.
மெமரி கார்டு எக்ஸ்ட்ராவாக போடலாம்.
எக்ஸ்ட்ரா மெமரி கார்டு போடலாம். மெமரி கார்டு 64 GB போடலாம். 128 GB போடலாம். இல்லாட்டி 256, 512. கஸ்டமருக்கு எத்தனை நாள் ரெக்கார்டிங் தேவையோ அதுக்குரிய மாதிரியே மெமரி கார்டை செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
மெமரி கார்டும் வாங்கலாம்.
ஓ, மெமரி கார்டும் எங்கள்கிட்ட தேவையான எல்லா ஸ்டாக்கும் இருக்கு.
ஓகே ஓகே. அங்காலையும் அந்த இது பவர் பேங்க் அதுகளையும் பார்ப்போம்.
அதுலேயும் பார்ப்போம். அடுத்து இந்த கேமராக்களை பற்றி சும்மா சொல்லி விடுறேன்.
சரி சரி.
இதில் வந்து இது வந்து டுவல் லென்ஸ் கேமரா. இதில் H9C சொல்கிறது. இதில் டுவல் லென்ஸ். இதில் 5 MP இருக்குது, 3 MP இருக்குது. இந்த கேமரா இது வந்து H90. இது என்ன வித்தியாசம்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு லென்ஸ் நேராக இருக்கும், இது ஒன்று மட்டும் ரொட்டேட் ஆகும். H90ல வந்து ரெண்டு லென்ஸுமே ரொட்டேட் ஆகும்.
ஓகே ஓகே. அந்த வாய்ஸ் இதுவும் இருக்காண்ணா? வாய்ஸ் கதைக்கிறது.
இந்த கேமராக்களில் டூ வே கம்யூனிகேஷன் இருக்குது. அதாவது நீங்களும் காய்ச்சி கொள்ளலாம், அங்கே தூரம் இருக்கிறவரோட ஃபோனில் அமர்த்திட்டு காய்ச்சி கொள்ளலாம். அதே மாதிரி அங்கே இருக்கிறவரும் கதைக்கிறதை நீங்களும் கேட்டுக்கொள்ளலாம்.
ஓகே, அதான்.
டூ வே கம்யூனிகேஷன் இருக்குது இதுல. அதே மாதிரி எங்களோட இந்த பேக்கேஜில் உள்ளதும் இதெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்டிங் தான். இந்த கேமராக்கள் எல்லாமே இதெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்டிங் தான், சவுண்டும் ரெக்கார்டிங் தான்.
எல்லாம் வாய்ஸ். நைட் விஷன் எல்லாம் அப்படி?
ஃபுல் டைம் கலர், நைட்டும் கலர்.
ஃபுல்லா நைட்டும் கலரா?
Full time colour.
எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஒரு பிரச்சனை இல்லை.
வாங்குறாங்களுக்கு ஒரு
நீங்க இப்ப இரவிலையும் இதாக ஆக்களை ஐடென்டிஃபை பண்ணி கொள்ளலாம். ஃபுல் டைம் கலர் பகல் மாதிரி இருக்கும்.
பகல் மாதிரியே இருக்கு. பார்த்திருக்கேன்.
இரவிலையும் பாக்குறாங்களே தெரியும் யாராக்கள் என்ன கலர் உடுப்பு என்ன இதுன்னு சொல்லி. இதெல்லாம் மற்ற கேமராக்கள் என்ன செய்யும், இரவுல தெரியாது.
Black and white.
Black and white TV பார்த்த மாதிரி இருக்கும் இரவு.
அது கண் ஒரு இது மாதிரி இருக்கும்.
ஆனா இது என்ன செய்யும், இது கலர்ல இருக்க உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்றது ஈஸி.
லோ பிரைஸ்லயே நல்ல கொம்போ Offer கொடுக்குறீங்க.
ஓ, லோ பிரைஸ்லயும் கொம்போ அதான் பெஸ்ட்டான ப்ராடக்ட்டே தரோம். சரியா? நார்மலான கேமரா தரோம், பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை தரோம்.
அதான் ஓகே.
அடுத்தது இங்குகள், காட்ரிஜ்கள் இருக்குது எங்கள்கிட்ட.
இங்குகள் எல்லாம்.
ஓ, எப்சன் இங்குகள், எப்சன், HP எல்லா இங்குகள், காட்ரிஜ்கள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே. நார்மலா இதையும் பார்ப்போம். பவர் பேங்க் இருக்கு என்ன?
அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எங்கள்கிட்ட இந்த ஆஸ்பரன்ற பிராண்டில் வந்து பவர் பேங்குகள், கேபிள்கள், ஹேண்ட்ஸ் ஃப்ரீகள், இயர்ஃபோன் இதுகள் எல்லாமே இருக்குது.
மவுஸ் ஐட்டங்களும் இருக்கு பாருங்க. நார்மல் ப்ரைஸ்லேருந்து நல்ல ப்ரைஸ் வரைக்கும் மவுஸ் ஐட்டங்களும் இருக்கு.
இதுகள் எல்லாமே இருக்குது. இதுகள் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ எங்கள்கிட்ட ரீட்டெயிலாக வராக்களுக்கும் விற்கிறோம், ஹோல்சேலுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தரோம்.
ஹோல்சேலுக்கும் பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறீங்க.
ஓ, என்ன ஸ்பெஷல்னு சொல்லி சொன்னா, இதை நாங்கள் டிரெக்டாக நாங்களே இம்போர்ட் பண்ணுறதால இதுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ் எங்களால் தெரியலாம்.
நீங்களே டைரக்டா?
நாங்களே டிரெக்டாக இம்போர்ட் பண்ணுறதால இதுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ், மார்க்கெட்டில் யாருமே கொடுக்காத ப்ரைஸ் எங்களுக்கு ஹோல்சேல் பையர்ஸுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது பார்த்துட்டீங்க தானே? இந்த பவர் பேங்க் இதெல்லாம் பார்த்துட்டீங்களானே?
ஆமாம்.
ஓ, அடுத்தது எங்கள்கிட்ட இப்போ அசசரிஸ் எல்லாமே இருக்குது. கம்ப்யூட்டர் சம்மந்தமான அசசரிஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் இருக்குது, மவுஸ்கள் இருக்குது. அடுத்தது டோனர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
இங்கே இருக்கு.
இப்போ பிரிண்டர்ஸ் எல்லாத்துக்கும் தேவையான எல்லா எல்லா விதமான டோனர்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே.
ஓ, அடுத்தது வந்து லேப்டாப் சார்ஜர்கள் இருக்குது. அடுத்த மவுஸ், கீபோர்ட்,
ஸ்பீக்கர் ஐட்டம் இருக்கு என்ன, சின்ன சின்ன?
சின்ன மினி ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஆஸ்பர்ல இருக்குது, ஹெவிட்ல இருக்குது. அடுத்தது விஜிஏ கார்டுகள் இருக்குது.
VGA card.
அடுத்து கேமிங் பிசிஎல் அசம்பிள் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
அசெம்பிள் பண்ணி.
கேமிங் வீடியோ எடிட்டிங் தேவையான பிசிஎல் வந்து அசம்பிள் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். இப்போ வீடியோ எடிட்டிங் செய்கிறார்கள் வந்து கூட நிறைய பேர் எடுக்கிறவ.
ம் ம் எடுக்கிற.
அடுத்தது கேமர்ஸ் வந்து எடுக்கிறவ. அப்படி நிறைய போகிறது. அடுத்தது பென் டிரைவுகள், மெமரி கார்டுகள், என்விஎம்இஎல், ஆன்டிவைரஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு.
ஓகே.
ஆன்டிவைரஸ் பார்த்தீங்கன்னா குயிக்கில் இருக்குது. காஸ்பர்ஸ்கை இருக்குது, ஈசெட் இருக்குது, ஈசெட், எல்லா விதமான ஆன்டிவைரஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே
ஓ, அடுத்தது வந்து பென் டிரைவ்கள் இருக்குது.
Pen drive.
Pen drive 32 GB, 64 GB. அடுத்த பென் டிரைவ்ல புதுசாக எங்கள்கிட்ட இருக்கிற வந்து அதாவது இது வந்து நீங்கள் ஃபோனுக்கும் அடிக்கலாம், லேப்டாப்புக்கும் கம்ப்யூட்டருக்கும் அடிக்கலாம்.
ஒரு பக்கம் டைப் சி வருது, ஒரு பக்கம் யூஎஸ்பி.
ஒரு பக்கம் டைப் சி, ஒரு பக்கம் இப்போ எல்லாம் ஃபோன்லாம் டைப் சி தானே மாத்திட்டாங்க. இப்போ ஐஃபோனே வாரது டைப் சி.
ஓ, ஐஃபோனுக்கு டைப் சி.
அப்போ டைப் சி இது எல்லாம் இதில் 64 GB, 128 GB, 256 GB இந்த கெப்பாசிட்டியில் பென் டிரைவ் இருக்குது. இதில் டேட்டா ஸ்பீடு வந்து கூட.
கூட.
ஓ, மற்ற நாங்கள் விற்கிற வந்து ஜென்யூன் ப்ராடக்ட் தான். அப்போ நீங்கள் பயமில்லாம வாங்கலாம்.
ஓகே.
சில சிலதில் அடிச்சு வரும், இப்படி தான் அடிச்சு வரும். ஆனால் நீங்கள் கொண்டே கொடை போட்டு கொப்பி பண்ணீங்கன்னா அங்கே கொப்பி ஆகாது.
காப்பியா?
ஸ்லோவாக இருக்கும், ஹீட்டாக நிறைய. இது அப்படி இல்லை.
இதில் வாரண்டி இருக்காண்ணே இப்போ?
இது இந்த பென் டிரைவுகளுக்கெல்லாம் 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
5 இயர்ஸ்.
ஓ, 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. பென் டிரைவ்கள் எல்லாத்துக்குமே பென் டிரைவ்கள் இருக்குது, ரேம் இருக்குது, NVMe இருக்குது, எஸ்எஸ்டி இருக்குது, எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே, இப்போ ஐடி சம்மந்தமான எல்லா பொருட்களுமே கூட.
ஓ, எல்லா பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். மற்ற இந்த 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் பிரைஸ். இங்கே வாராங்களுக்கு ஹோல்சேல் பையர்ஸுக்கு தனியாக பிரைஸ் இருக்கு. தனியாக ரீட்டெயிலாக வராங்களும் ஒரு ஸ்பெஷல் பிரைஸ்ல வாங்கிக்கொள்ளலாம்.
ப்ரைஸ்ல. ஓகே, இதே மாதிரி எல்லாமே Offer ப்ரைஸில் கொடுக்குறீங்க என்ன?
யா.
ஓகே, இப்படி தொடர்ந்து ஆஃபர்ஸ்லேயே கொடுத்துன்றுங்கோ.
ஓ.
அப்போ மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இவங்க நம்பர் கீழே மென்ஷன் பண்ணி விடுறேன். அதில் தொடர்பு கொண்டு ப்ரைஸ்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே?
ஓ, நீங்கள் அடிச்சீங்கன்னா.
டெலிவரி என்ன மாதிரிண்ணா?
டெலிவரியில் வந்து கூட இப்போ சிசிடிவி வேண்டாம், நாங்கள் பூட்டி கொடுப்போம். இல்லாட்டி அவங்களே தண்ணுவாங்க. மற்ற இதுகள் வந்து டெலிவரியில் செய்து கொடுக்கலாம்.
இந்த அக்சசரிஸ் எல்லாம் இப்போ டெலிவரி கேட்டாங்கன்னா?
செய்து கொடுக்கலாம், டெலிவரி இருக்கு. ஓ யா.
ஓகே, அவங்க நம்பர் கீழே மென்ஷன் பண்ணி விடுறேன். எந்த பொருட்களானும் இவங்கள்ட்ட கால் பண்ணி கேளுங்க. அதுவும் விசிட் பண்ணி பார்த்தா எல்லாமே என்ன?
யா, விசிட் பண்ணி பார்த்து வாங்குறது அவைக்கு நல்ல. உதாரணமாக லேப்டாப்புக்கு ஒரு சார்ஜர் வாங்கணும்னு சொல்லிச்சுன்னா லேப்டாப்பை கொண்டு வந்து செக் பண்ணி வாங்கி கொண்டு போச்சுனோம்னா அவைக்கு நல்லதாக இருக்கும்.
ஓகே, இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் 2K Ceylons. Okay, bye.